அந்த அம்மா எல்ஐசி ஏஜென்ட்டு, பெரிய பணக்காரங்க, அவர் ஃபாரினில் இருந்தார், அந்த அம்மாட்ட பணம் இருக்குது, அந்த அம்மா ஏழை தாயின்னு சொல்கிறதெல்லாம் பொய் அப்படி இப்படின்னு. அப்படி
டிராவல்ஸ் வச்சுருக்காங்க, நிறைய விளைநிலங்கள் வச்சுட்டு இருக்கிறாங்க, வேளாண்மை பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயம்லாம் கூட சொன்னார்.
ஆனால் எங்ககிட்ட டிராவல்ஸ் இல்லை, வேளாண்மை நிலையங்கள்லாம் இல்லை.
வேளாண்மை பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயம்லாம் கூட சொன்னார்.
ஆனால் எங்ககிட்ட டிராவல்ஸ் இல்லை, வேளாண்மை நிலையங்கள்லாம் இல்லை.
வேளாண்மை பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயம்லாம் கூட சொன்னார்.
ஆனால் எங்ககிட்ட டிராவல்ஸ் இல்லை, வேளாண்மை நிலையங்கள்லாம் இல்லை. எங்ககிட்ட வந்து லேண்டுன்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் லேண்டு தான் இருக்குது. எங்ககிட்ட வந்து லேண்டுன்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் லேண்டு தான் இருக்குது. மற்றபடி காசு பணம்னு பார்த்தாலும் நாங்கள் பெரிய லெவலில் பணக்காரங்க. ஓரளவுக்கு எங்கள்கிட்ட வாழக்கூடிய தகுதி இருக்குது.
ஒரு நடுத்தர குடும்பம் தான்.
நடுத்தர குடும்பமாக இருக்கிறோம்.
சித்தி செல்வி அவர்கள் ஸ்ரீமதி இறந்த ஒரே மாசத்துல, கிட்டத்தட்ட 1.5 மாசத்துல 27 ஆகஸ்ட் 2022 அன்னைக்கு 2 ஏக்கர் லேண்ட் வாங்கியிருக்காங்க. ஓகே, அதோட இதை போடுறேன் இப்போது. அதே மாதிரி அதோட QR code அதில் இருக்கும். அந்த QR கோடை நீங்கள் யாரெல்லாம் ஸ்கேன் பண்ணாலும் உங்கள் மொபைலில் அந்த QR barcode scanner இருக்கும் இல்லையா எல்லாரோட மொபைல்லையும், அதை வச்சு நீங்கள் ஸ்கேன் பண்ணிங்கன்னா நீங்களே அந்த சித்தி செல்வி அவர்களோட அந்த நிலம் வாங்கிய டீட்டெயில்ஸ் அது நீங்களே டவுன்லோட் பண்ணிக்கலாம் உங்கள் ஃபோனில். இது தமிழ்நாடு இ சர்வீசஸ்லேருந்து எடுத்தது இந்த டேட்டாலாம். ஓகே, ஸோ அதாவது இந்த 2 ஏக்கர் லேண்டை வந்து ஸ்கூலை கொள்ளையடித்து சித்தி செல்வி அவர்கள் ஸ்ரீமதிக்காக வாங்கியிருக்கார். ஏன்னா அந்த பொண்ணு இறந்த பின் அந்த பொண்ணு அந்த 2 ஏக்கர் லேண்டை யூஸ் பண்ணிப்பா பாருங்க. அப்படியே வானத்தில் குதிச்சு பூமியில் குதிச்சு அந்த பொண்ணு அங்கே நடனம் எல்லாம் ஆடுவாள். ஸ்ரீமதிக்காகவே கொள்ளையடிச்சிருக்காங்க ஸ்கூலை, ஸ்ரீமதிக்காகவே அந்த லேண்டையும் வாங்கியிருக்காங்க. எவ்வளோ அன்பான ஒரு தாய் பாருங்க. ஏழை தாய், உண்மையான தாய், நேர்மையான தாய். அதுவும் ஸ்ரீமதி இறந்த 1.5 மாதத்துக்குள்ள அந்த பொண்ணுக்காகவே அந்த 2 ஏக்கர் லேண்டு வாங்கியிருக்காங்கன்னா இந்த மாதிரி ஒரு அம்மாவை கிடைக்க உலகத்திலேயே யாருமே கொடுத்து வச்சிருக்க மாட்டாங்க. எல்லாரும் அவங்கவுங்க மூஞ்சியில் கண்ணாடியை பார்த்து காரி துப்பிக்கோங்க. ஏன்னா அவங்க அம்மாலாம் வந்து யாருமே வந்து நீங்களாம் செத்து போனீங்கன்னா 2 ஏக்கர் 10 ஏக்கர் லேண்டெல்லாம் வாங்க மாட்டாங்க, அதுவும் ஒரு மாசத்துல. அதே போல் நீங்கள் வந்து உங்களுக்கு பசங்க இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து உங்கள் பிள்ளையோ பையனோ யாராவது இறந்து போயிட்டா நீங்களும் வந்து அந்த ஒரு மாதம் 1.5 மாசத்துல உங்கள் பிள்ளைக்காக இந்த மாதிரி 2-3 ஏக்கர் 4 ஏக்கர் லேண்டெல்லாம் வாங்க மாட்டீங்க. ஆனால் செல்வி அவர்கள் மிகப்பெரிய தாய், உண்மையான தாய், நேர்மையான தாய், நீதி தாய், நிதி தாய், எல்லா தாயும் வந்து சித்தி செல்வி அவர்கள் தான். இந்த மாதிரி ஒரு அம்மாவை தமிழகம் ஈன்றெடுக்க தமிழகம் கொடுத்து வைத்திருக்க வேண்டும், இந்தியாவே கொடுத்து வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு பள்ளியையே நாசம் செய்துவிட்டு ஸ்ரீமதிக்காக 2 ஏக்கர் லேண்ட் வாங்கியிருக்காங்க இந்த அம்மா. அது மட்டுமா, மேலும் மேலும் QR கோடை வச்சு பிச்சை கேட்டுட்டு இருக்காங்க சித்தி செல்வி அவர்கள். அதுவும் ஸ்ரீமதிக்காகவே அந்த பிச்சையை கேட்கிறார். மடி பிச்சை கேட்டு யூடியூபில் எல்லா இடத்துலையும், வாட்ஸ்அப்பில், யூடியூப்பில் எல்லா இடத்துலையும் QR கோடை வச்சு பிச்சை கேட்டு ஸ்ரீமதிக்காக மடி பிச்சை கேட்டு மேலும் பல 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 நிலங்களை வாங்குவதற்காக ஸ்ரீமதிக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கும் சித்தி செல்வி அவர்களை நாம் இப்போ இந்த நேரத்தில் பாராட்டுவோம். ஓகே, சித்தி செல்வி அவர்கள் சிறை செல்லும் முன் இன்னும் ஒரு 100 ஏக்கர் லேண்டாவது வாங்கிடணும் ஸ்ரீமதிக்காக அப்படின்னு என்று சொல்லி நாம் சித்தி செல்வியை வாழ்த்தி விட்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறோம். வணக்கம்.